வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஏக்கரு தார் ரோட்டு மேலே உள்ள பஸ் ரூட்டில் 1 ஏக்கரு ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதான் இடம். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்குள்ளே இருக்கும். 80 அடிக்கு மேலே ஒரு 100 அடிக்குள்ளே ரோடு பேஸ் இருக்குது. பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டில் ஊர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கரிவலம்வந்தநல்லூர் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. நல்லா சமமாக ஒன்று போல் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊர். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பண்ணைகள் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். தார் ரோட்டு மேலே இருக்குது. ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கும் அருமையான இடமா இருக்கும். ஒரு குடோன் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடமா இருக்கும். 1 ஏக்கரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.